வணக்கம் நண்பர்களே. நாம போன பாடல்ல அயோத்தி மாநகரத்தோட அழகை கம்பர் எப்படியெல்லாம் வர்ணிச்சார்னு பார்த்தோம். பூமி தாயோட முகமா, திலகமா, கண்ணா, திருமாங்கல்யமா, ஆரமா, உயிரா, திருமகள் வாழும் தாமரையா, திருமாலோட மார்பில் இருக்கும் மணிப்பெட்டியா, வைகுந்தமா, ஊழிக்காலத்துல உயிரெல்லாம் ஒடுங்கும் இடமா, அப்படி இப்படின்னு உவமைகளை அடுக்கிக்கிட்டே போன கம்பர் கடைசியில எதுவுமே அதுக்கு இணை இல்லைன்னு சொன்னார் இல்லையா? இப்ப பாருங்க, அந்த அயோத்தியின் அழகை வர்ணிக்க கம்பர் இன்னும் ஒரு படி மேலே போறார். இந்த பாட்டுல ஒரு அற்புதமான கற்பனையை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு.
உமைக்கு ஒரு பாகத்து ஒருவனும் இருவர்க்கு ஒரு தனிக் கொழுநனும் மலர்மேல் கமைப் பெருஞ் செல்வக் கடவுளும் உவமை கண்டிலா நகர் அது காண்பான், அமைப்பு அருங் காதல் அது பிடித்து உந்த, அந்தரம் சந்திராதித்தர் இமைப்பு இலர் திரிவர்; இது அலால் அதனுக்கு இயம்பல் ஆம் ஏது மற்று யாதோ.
முதல்ல சொல்றாரு, உமைக்கு ஒரு பாகத்து ஒருவனும். யாரு? உமாதேவியை தன் உடம்புல ஒரு பாகமா வச்சிருக்கிற நம்ம சிவபெருமான். இருவருக்கு ஒரு தனி கொழுநனும். யார் அந்த இருவர்? பூமாதேவி, நிலமாதேவி. இந்த ரெண்டு தேவியருக்கும் ஒப்பற்ற ஒரே கணவனான திருமால். மலர் மேல் கமை பெருஞ் செல்வக் கடவுளும், தாமரை மலர் மேல வீற்றிருக்கிற பொறுமையையே பெரிய செல்வமா கொண்ட பிரம்மதேவன். ஆக இந்த மும்மூர்த்திகள் சிவன், திருமால், பிரம்மன், இவங்க மூணு பேருமே உவமை கண்டிலா நகர் அது காண்பான். அதாவது ஒப்பிடவே முடியாத, உவமையே சொல்ல முடியாத அந்த அயோத்தி நகரத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களாம். ஏன்? ஏன்னா படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில் செய்கிற இவங்களுக்கே அப்படி ஒரு நகரத்தை எங்கேயும் பார்க்க முடியலையாம். அந்த ஆசை எப்படிப்பட்டது? அமைப்பு அருங்காதல் அது பிடித்து உந்த, அடக்கவே முடியாத, தடுக்கவே முடியாத ஒரு பேராவல், ஒரு காதல் அவங்கள பிடிச்சி உந்தி தள்ளுதான். போய்ப்பாரு போய்ப்பாரு அந்த அயோத்தியைன்னு உள்ளுக்குள்ள ஒரு சக்தி அவங்கள இயக்குதாம். அதனால என்ன ஆச்சாம்? அந்தரம் சந்திராதித்தர் இமைப்பு இலர்த்திரிவர். அந்தரம்னா வானம், சந்திரன்னா நிலவு, ஆதித்தன்னா சூரியன். இந்த சூரியனும் சந்திரனும் வானத்துல கண்ணை கூட இமைக்காம சுத்தி சுத்தி வராங்களாம். ஏன் தெரியுமா? கம்பர் சொல்றார் பாருங்க, இது அலால் அதனுக்கு இயம்பல் ஆம் ஏது மற்றியாதோ. இந்த அயோத்தி நகரத்தை பார்க்கணுங்கிற அடக்க முடியாத ஆசையினால தான் அவங்க கண்ணிமைக்காம திரியறாங்க. இதை தவிர வேற என்ன காரணத்தை சொல்ல முடியும் அவங்க இப்படி வானத்துல வலம் வர்றதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. சூரியனும் சந்திரனும் தினமும் உதிச்சு மறைவது இயற்கை.
அவங்களுக்கு இமை கிடையாது. அதனால இமைக்காம இருக்கிறதும் இயற்கை. ஆனா கம்பர் என்ன பண்றார் பாருங்க, இயற்கையா நடக்கிற ஒரு விஷயத்துக்கு அயோத்தியோட அழக காரணமா சொல்றாரு. இதுக்கு பேரு தான் தற்குறிப்பேற்ற அணி. கவிஞன் தன் குறிப்பை, தன் கற்பனையை ஒரு நிகழ்வின் மேல் ஏற்றிச் சொல்வது. மும்மூர்த்திகளே வியக்கிற நகரம் அயோத்தியோட மகிமையை எவ்வளவு அழகா உயர்த்திட்டார் பாருங்க கம்பர். மும்மூர்த்திகளுக்கே உவமை சொல்ல முடியாத அந்த நகரத்தின் அழகை சூரியனும் சந்திரனும் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கற்பனையும் அவங்களோட சேர்ந்து அந்த அயோத்தியை நோக்கி பயணிக்குது இல்லையா? அதுதான் கம்பரின் கவித்திறன்.